Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. இன்னைக்கு அஷ்டமி. ஸோ பைரவரை வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கால பைரவரை இன்று ஆஹ் நீங்க இந்த அஷ்டமி திதியில விளக்கேத்தி வணங்கினால் சத்ருக்கள் வந்து இருக்க மாட்டாங்க. மெயினா வந்து கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த நாள்ல பைரவரை வணங்குறது ரொம்ப சிறப்பு. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கும் சந்திரன் வந்து உச்சபலம் பெற்று தன்னுடைய சொந்த வீடான ஆஹ் கடகத்துலதான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ குருச்சந்திர யோகத்துடன் இருந்த இந்த நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சில பேருக்கு வந்து ப்ரமோஷன்ஸ் எல்லாம் தடையா இருக்கும். இன்னைக்கு பைரவருக்கு தீபம் ஏற்றி ஒரு பரிகாரமாக வணங்கும் பொழுது இந்த தடைகள் நிவர்த்தியாகும். ரிஷபராசி அன்பர்கள், பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை இன்று தன லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கூட இருக்கக்கூடிய நண்பர்களினால் இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். இன்று புதன்கிழமை மகாவிஷ்ணு ஆலயத்தில் கருடனுக்கு தீபம் ஏற்றி விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தையும் செய்ய இந்த நாள் நல்ல நாள். மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பல வகையான நண்பர்கள் அல்லது பல வகையான நண்பர்களிடத்தில் இருந்த பிரச்சனைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. அஷ்டமி திதியில் பைரவரை வணங்கி தீபம் ஏற்றி வழிபட்டால் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வங்கள் பெருகும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இன்று சுபங்கள் உண்டு. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியத்திற்காக இயங்குபவர்கள் மற்றும் குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் மருத்துவ ரீதியாக எடுக்கக்கூடிய இந்த முயற்சிகளும் இன்று உங்களுக்கு நல்ல செய்திகளை கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்களும் நிறைவேறும். இன்று புதன்கிழமை இந்த அஷ்டமி திதியில் நீங்கள் பெருமாள் ஆலயத்தில் கருடன் மற்றும் ஆஞ்சநேயரை வணங்கும் பொழுது அஷ்டம சனியினால் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு தீரும்.
கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு பல வகையான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார்கள். இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குறைகள் தீர உங்களினுடைய தந்தை தாய் மூலமாக சில நன்மைகளும் நடக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீர்வுக்கு வரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களை தீர்க்கலாம். புதிய நண்பர்கள் மூலமாக வந்த பிரச்சனைகளும் இன்றைய நாளில் தீரும். சுவாதி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. வியாபாரிகளுக்கு சிறப்பான நாள். இன்று உங்களுக்கு ஒரு நற்செய்தி காத்திருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் மனக்குறைகளை தீர்ப்பார். இன்று நீங்கள் புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். இந்த புது மனிதர்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு நன்மையை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குறைகளும் தீரும். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு சில மனக்குறைகளை கொடுப்பார். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு பிரிந்த கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் காதலர்கள் பிரிந்தவர்களினுடைய ஒற்றுமையை பார்க்கலாம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சந்திரனுடன் சேர்ந்திருப்பது குடும்ப விவகாரங்களில் நல்ல ஒரு அமைதியை கொடுக்கும். இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. ஆன்மீக தலைவர்களை சந்திப்பது, அவர்களினுடைய அருளாசியை பெறுவது இன்று உங்களுக்கு மனசாந்தியை கொடுக்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று தன லாபங்கள் பெருகும். மீண்டும் இன்றைய நாளில் உங்களுக்கு இழந்ததை பெறுவதற்கான ஒரு நாளாகவும் அமையும். குறிப்பாக இந்த கும்பராசியில் பொது சேவையில் இருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. பிள்ளைகள் விவகாரத்தில் இருந்து வந்த மனக்குறைகளும் தீரும். வியாபாரம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். வரவேண்டிய பணபாக்கிகள் கைக்கு வந்து சேரும். இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு பல வகையான மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்றைய நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
நட்பு வட்டம் நன்மை அல்லது தீமையாக அமைவதற்கு கிரகங்களுக்கும் தொடர்பு உண்டா? தீய நட்புகள் அமைந்தால் அதிலிருந்து வெளிவர என்ன பரிகாரம் செய்யலாம்?
இது வந்து கேள்வி நல்லா இருக்கு. ஆனா இதுல இருந்து வெளி வருவதற்கு அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா, இது வெளியில வந்து வர முடியாம சிக்கல்கள், இது கிரகங்களால தான் காரணம். நம்மளை வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய பேரை பார்த்திருக்கோம். கூடா நட்பு கேடில் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கண் முன்னாடியே ஐயோ இவங்க கூட இவங்கள்ட்ட இருந்து இவங்க வெளியில வந்துட்டா இது நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம புலம்பின நாட்கள் எல்லாமே நமக்கு உண்டு. அண்டு நம்ம ஆஹ் வெளி வட்டாரத்துல விஐபிஸு எத்தனையோ பேரு நம்ம பார்க்குறோம். ஏன் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சினிமா, அரசியல் இந்த மாதிரியான துறைகள்ல அதுவும் மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு நட்பு அப்படின்னு கூட வந்து ஒருத்தங்க கெடுக்கிறதுக்கு இருப்பாங்க. அதனால இது வந்து வாழ்க்கையில எல்லாருக்கும் இந்த நட்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒருத்தருக்கு சாதகமாக இருந்தால் அந்த மனிதன் இன்னொருத்தருக்கு பாதகமாக அமையிறாங்க. குடும்பத்திலேயே வந்து பாருங்களேன், இப்ப உங்க அப்பாவுக்கு தாத்தாக்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து அவங்கள பிடிக்காது. இவர் என்ன சும்மா வந்து அட்வைஸ் பண்றது, இவர் சேர்ந்துதான் எங்க வீட்டுல இத்தனை குழப்பம் அப்படின்னு சொல்லி நம்மளே கூட புலம்புவோம். இதுல இருந்து வெளியில வர முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஆனால் நம்ம பிள்ளைகள், இப்ப நம்ம சமீபத்துல கோயம்புத்தூர்ல ஒரு இன்சிடென்ட் பார்த்தோம். ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயம் எவ்வளவு தூரத்திற்கு கொண்டு போய் நம்மளை பாதகத்துல எல்லாம் விடுது. நம்ம பிள்ளைங்க ஒரு தீய நட்புகளுடன் சேராமல் இருக்கிறதுக்கு பரிகாரங்கள் உண்டு. அதற்கு தான் நம்ம என்ன சொல்றோம், கவச்சம் அப்படின்னு சொல்றோம். ஸோ சக்கரத்தாழ்வார் ஒரு பெரிய பலமான நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு தெய்வம். அதனால உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க சக்கரத்தாழ்வாரை வணங்குவதற்கு சொல்லி கொடுங்க. ஆஹ் சக்கரத்தாழ்வார் அதுவும் நரசிம்மரோடையே இருப்பார். ஒரு பன்னெண்டு பிரதட்சணம் நீ பண்ணுப்பா, ஒன்றும் கஷ்டமே கிடையாது. பன்னெண்டு பிரதட்சணம் தான். அது சனிக்கிழமை பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம், செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். ஸோ கோவிலுக்கு போகக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் சின்ன வயதுல இருந்து நீ சக்கரத்தாழ்வாரைய பிரதட்சணம் பண்ணு, உனக்கு எந்த தீயதும் உன்னிடத்தில் வராது அப்படிங்கும் பொழுது நம்ம குழந்தைங்களுக்கோ இல்லை நமக்கோ பெரியவங்களுக்கோ கூட அந்த நட்பு வந்து நமக்கு ஒரு நல்ல சாதகமாக இருக்கக்கூடியதை மட்டும்தான் தெய்வம் நமக்கு பக்கத்துல அண்ட வைக்கும். அதனால சக்கரத்தாழ்வாரையும் நரசிம்மரையும் வணங்கும் பொழுது இந்த மாதிரியான மனிதர்கள்ட்ட இருந்து நம்ம it will keep away. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.